வணக்கம் நேர்களே ஸ்ரீ குபேரன் டிவி என்னும் காணொலியின் மூலம் உங்களை காண்பதிலே பெருமகட்சி நான் உங்கள் நண்பன் டாக்டர் கே ஆர் ரமேஷ் பிரஜாபதி பினான்சியல் அஸ்ட்ராலஜர் பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம் இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்வோம் அப்படின்னா என்னன்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள விடுகிறது குறிப்பாக குரு செவ்வாய் சனி ராகுகேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன் அதேபோல் சுக்கரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னா நார்மலாக ஒரு சொலை விட உண்டு சுக்கரம் மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம் ஒரு நிலை வந்து அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரியிறது அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்போது பயணித்து கொண்டிருக்கிறோம் ரிஷபராசியிலே குரு வக்கரைத்து வைத்திருக்கிறார் அந்த வக்கரம் நிவர்த்தியாக கூடிய காலகட்டம் இதோ வந்து விட்டது வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய நிலையை முடித்து கொள்கிறார் அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் நாலாவது பாதத்திலே வக்கர நிபத்தியை முடித்து திருப்பி பழைய டனன் வருவார் இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம் எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுத்துறது பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்கறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும் அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகன் குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க குரு பலம் வந்துட்டு கேட்போம் திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம் இப்படிப்பட்ட பலவிதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது வந்து இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும் அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பேர்ச்சியும் உண்டு இந்த வருடம் அது நமக்கு பிறகு பார்ப்போம் தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன் மேஷராசி அன்பர்களே குரு தனது வக்கரத்தினால் வரக்கூடிய பலனாக இந்த வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க தனம் வரும் அதாவது பணம் வரும்னு பார்ப்போம் வரமாட்டோம் கடன் நம்மளை ப்ரெஷர் கொடுக்கும் எங்கே போனாலும் தொல்லைகள் தடங்கள் இப்படி இருந்துகிட்ருக்கு குடும்பத்துலேயும் குழப்பங்கள் நிறைய இருக்குது குழந்தைகள் வழியிலும் அப்படித்தான் இருக்குது முன்னேற்ற பாதைக்கும் அப்படித்தான் இருந்தது தொழில் தொடங்கலாம் ஆரம்பிச்சு சார் நின்று போச்சு கடன் கொடுத்தேன் சார் கடன் வரல நான் கடன் வாங்கலான்னு போகிறேன் இழுத்து அடிக்கிறாங்க இப்படி தொடர்ந்து பல விதத்திலும் பாதித்து கொண்டே இருந்த காலம் உங்களுக்கு அந்த மேஷராசியின் அன்பர்களுக்கு இப்பொழுது ஒரு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது இந்த வக்கர நிவர்த்தியினாலே ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு வக்கரத்தினால் கொடுத்த பலனானது உங்களை பாதித்தது அப்போது பன்னெண்டாம் இடத்துல கால சக்கரபத்தில் பிறகு நீங்கள் ஒன்றாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் குரு இருக்கிற இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துல இந்த விஷயம் நடந்ததுனால உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஒரு தொடர் தொடர் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்று புள்ளி வந்துவிட்டது நம்ம பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலேருந்து ஒன்று நிவர்த்தி உங்களுக்கு கிடைத்துவிடும் இது கன்ஃபார்ம் அதுலேயும் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலமாக தனங்கள் வர ஆரம்பிக்கும் பணம் வந்து வர வர வைக்கும் பணம் எப்படி வரப்போகிறதுன்னு சொன்னாக்க நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரும் அதிர்ஷ்ட தேவதை உங்கள் க கதவை தட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த விஷயங்களில் அதிர்ஷ்டமான பணங்கள் உங்களை வந்து சேரப்போகிறது வெளிநாட்டு தொடர்புக்குள்ள பணங்கள் உங்களை வந்து சேரப்போகிறது இருந்தாலும் உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய தரகாரகன் அப்படின்னால கொஞ்சம் கம்மியாக வரும் ஃபுல்லாக ஃப்ளரிஷ்டாக இப்போ ஒவ்வொன்னு ஒட்டிட்டு வந்தேன் கொஞ்சம் நிதானமாக வரும் அப்படின்னு வச்சுக்குவோம் குரு இப்போ அமர்ந்திருக்கிற இடத்தின் தன்மையை பொறுத்த வரைக்கும் அது நிலத்தத்துவத்தன்மையில் அமர்ந்திருக்கிறது அப்போது இப்போ போயிட்டு இருந்தது அகலமாய் ஊழல் ஆழமாய் உழுதல்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி ஆழமாக இருந்தாரு இப்போ மேலே திரும்பி இருக்கிறாரு அப்போது மேம்போக்காக இருக்கக்கூடிய விஷயம் இல்லாமல் உங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக பணங்கள் பெருணியலாக வர்றது அப்படின்னா காலத்துக்கும் முழுதாய் வருவதற்கான வழிகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் அமையும் தொழில் அடிப்படையிலே நீங்கள் வந்து லேண்ட் பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அந்த பிஸ்னஸ் எல்லாம் ஓரளவுக்கு ஃப்ளரிஷ் ஆகும் வெளிநாட்டு தொடர்பு வர்த்தகங்கள் எல்லாம் போது அந்த வெளிநாட்டு தொடர்பு வர்த்தகங்கள் எல்லாம் உங்களுக்கு கூடுதலாக பெனிஃபிட்டை கொடுக்கும் இரும்பு மற்றும் கனிம துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அந்த துறையினால் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது அதே போல் யூனிஃபார்ம்டு பர்சன்ஸ் சொல்லுவோம் இல்லையா காவல்துறை நம்ம தேசத்தை பாதுகாக்கும் இராணுவத்துறை இப்படி யாரெல்லாம் யூனிஃபார்ம் பர்சன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தர் இஸ் அ சான்ஸ் இப்போது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உயர்நிலை பதவி கிடைப்பதற்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கு வருமானத்தை இரட்டிப்பு காப்பதற்கு சங் சம்பள உயர்வு கிடைப்பதற்கு இப்படி பலவிதத்திலும் அனுகூலமான காரணங்கள் காரியங்களை இந்த காலம் உங்களை ஏற்படுத்திக்கொள்வது இதன் பிரகாரம் பார்க்கும்போது ஒரு நல்ல காலம் பிறந்துடுச்சுன்னே உங்களுக்கு சொல்லிடலாம் அதுலேயும் குறிப்பாக உங்கள் மனசுக்குள்ளே இருந்த காரியங்கள் எல்லாம் என்ன சொல்வாள் கண் முன்னே தெரிகிறது அப்படின்னு சொல்லுவோம்ல நமக்கு நான் நினச்சதெல்லாம் நடக்குது சார் இப்போ ஓரளவுக்கு திருப்தி ஆகிட்டேன் சார் மனசில் கொஞ்சம் திருப்தியாக வந்துருச்சு சார் தெம்பாக இருக்கேன் சார் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும் சரி எல்லாம் பாசிட்டிவாக தான் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குமே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது அது எப்படின்னாக்க கொஞ்சம் உடம்பு பாதிக்கும் உடல்நிலை பாதிப்பது உண்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உடல் நிலையை பாதிப்பது எப்படின்னா மனசளவிலே உங்களை டிஸ்டர்ப் பண்ண ரோகி நட்சத்திரத்துலேருந்து அது மிருகசீஷன் நட்சத்திரத்துக்கு அந்த குருவான மூகா மூகா கொடுக்கூடிய அந்த விஷயங்களில் உங்களை கொஞ்சம் வந்து மனதிலே கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துவார் என்பது ஒரு உண்மை அது மனதளவில் தான் இருக்கும் பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காது செயலளவிலே உங்களுக்கு பண வரவை கொடுத்து விடுவார் குடும்பத்திலே ஒரு நிம்மதியான சூழ்நிலையை கொடுத்து விடுவார் ஒரு நல்ல ஒரு ஓட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள் இப்படி இந்த குரு பெயர்ச்சி நிவர்த்தியானது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக அமையப்போகிறது என்பதே சிறிதும் ஐயமில்லை தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம் இந்த குருவினால் பெனிஃபிட் என்னன்னு பார்ப்போம் குரு பொன்னன்னு ஒரு வார்த்தை உண்டு குருவுக்கு பொன்னன்னா என்ன அறுதுன்னா கோல்டுன்னு அர்த்தம் நகைகள் ஆபரணங்கள் போன்ற வசதிகள் புல்லியன் மார்க்கெட்டுன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் புது வகையால் ஆபரணங்கள் குடும்ப பெண்களானவர்கள் வாங்குவார்கள் நகைகளே கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க கோல்டில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ண இருக்கும் அதுபோல் உங்களுடைய ஃப்யூச்சர் பெனிஃபிட்ஸ் நம்ம குழந்தைகளுக்காக சேர்த்து வைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட சேர்வைக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ஆரம்பித்து விடுகிறார்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கையில் வசதியாக பணம் வரும் அதனால் இதெல்லாம் அடுத்தடுத்து செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருப்பீங்க இதெல்லாம் சுப செலவுகள்னு சொல்லுவோம் குரு எப்பயுமே சுபர் அதனால் அவர் நிவர்த்தி ஆகி தனியாக போகும்போது அவர் கெடுதல் செய்வதில்லை ஈவந்தும் அவர் இருக்கிற இடம் பகைய இடம்னு சொல்லுவோம் அந்த ரிஷபத்தில் இருக்கிற இடம் பகையிடத்தில் இருந்தாலும் உமக்கு அதாவது மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் நட்பு தான் அதனால் நல்லது தான் செய்வார் என்பதிலே சந்தேகம் இல்லை அதனால் சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் எல்லாம் கைகூடி வரும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும் உங்களுக்கு வந்து திருமணத்துக்கு யாரா குழந்தைகள் பார்த்து கொண்டிருந்தீர்கள் வரன் பார்த்து கொண்டிருந்த மகனோ அல்லது மகளோ இருந்தால் அவர்களுடைய திருமண தேவைகள் பூர்த்தி ஆகும் மற்றும் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக உங்கள் ஜாதகருக்கு திருமணம் எதுவும் ஆகாமல் இருந்தால் அவர்களுக்கும் திருமணம் ஆகும் ஏன்னா தான் இந்த குரு அதனால பதினொன்றுக்குரியவன் லாபத்தை கொடுக்க வேண்டியன்னு அர்த்தமாயிடும் அப்போ அந்த லாபத்துக்கு அடிப்படையாக பார்க்கும்போது இந்த குரு உங்களுக்கு ஒரு நல்லதொரு தீர்வையும் நல்லதொரு காலத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் குரு நார்மலாக சொல்லுவோம் இல்லையா நம்ம லென்த்தியை பார்க்கும்போது பெரிய கிரகம் அந் தன்னுடைய சுழற்சியில் மெதுவாக தான் சுற்றும் அப்படின்னு பார்க்குறோம் அப்போ மெதுவாக போகிறதுனாக்க இல்லை தன்மையின் அடிப்படையில் உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஆறமர நிதானமாக வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் இப்போது இதுக்கு பரிகாரங்களாக நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா குருன்னு சொன்ன உடனே நமக்கு முதல் முதல்ல நம்ம மைண்டில் வர்றது வாத்தியார் ஸ்கூல் வாத்தியார்லாம் சொல்லுவாங்கள் இல்லையா அந்த மாதிரி வாத்தியார்கள் ஞாபகம் இல்லைன்னா அடுத்தது நம்ம முன்னோர்களை வைத்து கொண்டிருக்கிற அந்த முன்னோர்கள் இல்லைன்னா நமக்கு பக்தி பூர்வமாக அருளை செய்யக்கூடிய நபர்களெல்லாம் குருக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இவர்களையெல்லாம் ஒர்ஷிப் பண்ணும்போது இந்த குருவுடைய பலன் கிடைக்கும் நீங்கள் சிம்பிளாக குருவுக்கு பிடித்த புஸ்தகங்கள்னு சொல்லக்கூடிய புக்ஸை தானம் செய்யும்போது உங்களுக்கான பலன்கள் குழந்தைகள்லாம் ஸ்கூலில் படிக்கிறாங்க இல்லையா அவங்கள புக்கு நோட் புக்கோ இல்லை பாட புஸ்தகங்களோ தானம் செய்யுங்கள் அப்படி செய்யும் போது அந்த சரஸ்வதி கடாட்சத்தினாலே குருவரின் அருளாலே உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாகும் என்பதிலே ஐயமில்லை வாழ வளத்துடன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்